Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவ தூதன் மரியாளிடத்தில் வந்து சொல்லுகிற இந்த காரியங்களை நாம் கவனிக்க வேண்டும். அவன் எதை தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அவன் சொல்லுகிறான் என்று சொன்னால், தேவனால் மரியாளிடத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை குறித்து தேவதூதன் மிக தெளிவாய் மரியாளிடத்தில் சொல்லுகிறான். அந்த வார்த்தையானவர், அந்த வார்த்தை சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை கண்டிப்பாய் நிறைவேறும் என்று அவன் சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் தான். அவரால் எல்லாமே செய்ய முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவருக்கு இது கஷ்டம் என்றோ இது அவரால் முடியாது என்று சொல்லி சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அவர் எல்லாம் செய்ய சர்வ வல்லமை உள்ள எல் ஷடாவாய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை, வாக்குத்தத்தங்கள், தேவன் உடைய செயலின் தன்மை அது என்றென்றைக்கும் மாறாது. அவருடைய வார்த்தைகள் என்றும் நிலைத்திருக்கிறதா இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, தானியேல் அந்நிய தேசத்திலே அவன் இருந்த பொழுது அவனை ஒரு பொற் சிலையை பணிந்து கொள்ளும்படி அவர்களை நிர்பந்திக்கிறதை நாம் வாசிக்க முடியும். தானியேல் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் என்ன சொல்றா தானியேல், என்ன தெரியுமா சொல்றாரு? மூணு பதினேழுல வாசிக்கிறோம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். இந்த ஒரே உதாரணம் பெரிய காரியம். தானியேல் சொல்லுகிறார், நான் நம்பியிருக்கிறவர், நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு போதுமானவர். அவர் அவரால கூட எங்களை தப்புவிக்க, இந்த அக்னிக்கு என்ன தப்பிப்பார், ராஜாவாகி உங்களுக்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளுவார் என்று அவன் சொல்லுகிறான். தேவனால கூடாதது ஒன்றுமில்லை. நீங்க பயந்து போயிருக்கிறீர்களா? ஐயோ, நான் யாரிடத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறேனே பயந்துட்டு இருக்கிறீங்களா? ஐயோ, இந்த காரியத்துல நான் நெருக்கப்பட்டிருக்கிறேனே, நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த காரியம் என்னை நெருக்கி என்னை கொள்ளுகிறது என்று சொல்லுகிறீர்களா? தேவன் சொல்லுகிறார், என்னால கூடாத காரியம் ஒன்று உண்டோ? என்னால செய்ய முடியாதா? தானியேலை நினைத்து பாருங்கள், இதை விடவா பெரிய கஷ்டமா இருக்கும்? அப்ப தானியேல் சொன்னதை போல என்ன நடந்தது? அங்க நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்த அந்த அந்த சூளைய, நெருப்பு சூளை பற்றி ஏழு மடங்கு அதிகமாக்கினார்கள். அப்ப என்ன பண்ணாங்க? இவர்களை கொண்டு போய் அங்கே கட்டி போட்டார்கள். வேதம் சொல்லுகிறது இருபத்தி நாலிலே மூணு இருபத்தி நாலிலே படிக்கிறோம். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் பிரமித்து தீவிரமாய் எழுந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, மூன்று புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாய் அக்கினிலே போடுவித்தோம் என்றான். அதற்கு அவர்கள், ராஜாவே, ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆம் ராஜாவே. இருபத்தி ஐந்து அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அல்லேலூயா. இதுதான் தேவனுடைய நாமத்தினுடைய மகிமை. நீங்கள் ஏசப்பாவை நம்பியிருக்கிறீங்களா? உங்க கஷ்டத்துல அவர் வருவார், உங்களுடைய கண்ணீரின் நேரத்துல வருவார், உன் துக்கத்தின் சமயத்துல கர்த்தரும் கூட இருப்பார், உன் நெருக்கத்தை உடைத்து உன்னை விடுதலை சிறையிருப்பை மாற்றும்படி கர்த்தர் அங்கே எழுந்தருளுவார். அக்கினி ஜுவாலைக்குள்ள தேவகுமாரனாகிய இயேசு ராஜா அங்கே இருக்கிறத பார்க்கிறோம். அடுத்தது சொன்னதுதான் ரொம்ப கிளைமேக்ஸ். இங்க பாருங்க, அவங்க சொல்றாங்க, ராஜா சொல்றான், தேசாதிபதிகளும் அதிரி அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலன் செய்யாமலும் அவருடைய தலைமயிர் கருகாமலும் அவருடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவரு அவரிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். இதுதான் நம்முடைய தேவன். நெருப்பு வாசனை கூட அவர்கள் மேலே படவே இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, what is your situation today? எதனூடாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள்? கவலைப்படாதீங்கள். உங்களிருந்து அதில் தப்புவித்து வெளியில கொண்டு வருவதற்கு இவர் போதுமானவராயிருக்கிறார். உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணினாரோ, எந்த வார்த்தை கொண்டு தேவனோடு பேசினாரோ, அந்த வார்த்தையாக தேவன் நூறு சதவீதம் உனக்கு அப்படியே செய்வார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்திலே பதினொன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். நினைத்து பாருங்கள், தானியேலை நினைத்து பாருங்கள். நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரே, உங்களுக்கும் அவர் அப்படியே இருப்பார். மரியாள் கேட்டாங்க, எப்படி எனக்கு இதெல்லாம் சாத்தியமாகும்? நீங்க சொல்லுகிறதெல்லாம் நடைமுறைக்கு அப்பாற்பட்ட காரியம் அல்லவா? தேவன் தூதன் சொன்னான், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை உங்க சூழ்நிலை கூட கடினமாய் தோன்றலாம், உங்களுக்கு சாத்தியம் இல்லாததை போன்று தோன்றலாம், கற்பனை கெட்டாததை கூட இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள்.
இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன், அவரால கூடாதது ஒன்றுமில்லை. உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களை விடுவித்து தப்புவிப்பார், உங்களோடு இருப்பார், உங்க குடும்பத்தில் அற்புதம் செய்வார். இயேசு ராஜாவுடைய நாமத்தின் மகிமையை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாம். தேவனாலே கூடாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி எங்களை பலப்படுத்துகிறவரை உயிர்ப்பிக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரேவுடைய வாழ்விலும் ஆண்டவரே வழிகளிலும் அனுதின பாதைகளிலும் ராஜா இவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறதை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீரே. நெருக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு தயவையும் கிருபையும் இயேசுவின் நாமத்தில் நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்படி பிள்ளைகள் நம்முடைய சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே அதிகாரத்துக்கும் ஆளுகைக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. நீர் தானியேலின் தேவனாய் இருக்கிறீர், மரியாளுக்கு அற்புதம் செய்த தேவனாய் இருக்கிறீர். உம்முடைய வார்த்தை வெறுமனே திரும்பாது. இந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளில் அற்புதங்களை காணும்படி செய்யும் ராஜா. உம்முடைய நாமத்தை உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.